எபிசோட் முப்பத்தி எட்டு. பார்வை ஒன்றே போதுமே மிஸ்டர் அண்ட் மிஸ் கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. கண்கள் இரண்டும் கண்ணீரால் குளமானது. கண்ணீர் அவள் கண்களை தாண்டி வடிந்து கன்னங்களை நனைத்து பின் அவளின் துப்பட்டாவையும் நனைத்தது. தேம்பல் விசும்பலாய் மாறியது. மேம் அழாதீங்க, கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், ப்ளீஸ். கண்ணீரை தன் துப்பட்டாவால் துடைத்தாள். ப்ளீஸ், என்னால் முடியல. நேற்று அவங்க கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிட்டாங்க. அவங்க இறந்து இருக்க வாய்ப்பில்லை. எப்படி இறந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க? அதை தெரிஞ்சுக்கத்தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம் மேம். பாடி இன்னும் வீட்டுக்கு கொடுக்கல, போஸ்ட்மார்ட்டம் அனுப்பியிருக்கு. அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்க இறந்துட்டதா கேட்டதும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இல்லை, எனக்கு பெருசா எதுவும் அவ்வளவா தெரியாது. நேத்து போகும்போது அம்மாவை கடைக்கு கூட்டி போகணும்னு நான் சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளவுதான். வேலையை விட போறதா சொல்லி நாங்க பேப்பர் போட்டேன்னு சொன்னாங்க. எதுக்காக வேலையை விடணும்னு சொன்னாங்கன்னு தெரியுமா? அதை அவள் கேட்டதும் அவள் கண்களில் கட்டுக்கடங்காத கண்ணீர் பெருக்கெடுத்து அவளுடைய கன்னத்தை நனைத்தபடியே இருந்தது. தன் கைகளால் இடை இடையே கண்ணீரை துடைத்தபடியே பேசினாள். ஒருத்தரை லவ் பண்றதாவும் அவர் கோயம்புத்தூர்ல இருக்கிறதால அவங்களும் கோயம்புத்தூர் போக போறதா சொன்னாங்க. அவருடைய பேர் ஏதாச்சும் தெரியுமா? இல்ல, ப்ளீஸ், என்னால முடியல, இதுக்கு மேல முடியல, எனக்கு எதுவும் தெரியாது, ப்ளீஸ். மேம் புரிஞ்சுக்கோங்க. நேற்று ஈவினிங் உங்ககிட்ட வீட்டுக்கு சீக்கிரம் போறதா சொன்னாங்க இல்லையா? ஆமா. ஆனா அவங்க வீட்டுக்கு போகல. நடுவுல என்ன ஆச்சு, எங்க போனாங்கன்னு தெரியல. அவங்க மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு. அவங்க அம்மா கால் பண்ணி பார்த்துட்டு பயத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்காங்க. கால் எடுக்காததால, வெகு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராததால பயத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நைட் பத்தரை மணி அளவுல திருச்சி பகலாபாடி கிராமத்துக்குள்ள ஒரு புதருக்குள்ள ஒரு பெண்ணோட சடலம் கண்டு எடுக்கப்பட்டது. ஆனா அது அவங்க இல்லதானே? என்ன மேம் சின்ன குழந்தையாட்டம் பேசுறீங்க? அவங்க தானே அவங்க அம்மா அடையாளம் காட்டிட்டாங்க. இருக்காது, இருக்காது.
என்று மேலும் தேம்பி தேம்பி தன் ஆபீஸில் இருக்கிறோம் என்பதனையும் மறந்து அழுகையை அடக்க முடியாமல் அழ ஆரம்பித்தார். இரண்டு போலீஸில் ஒருவர், சார் இன்னைக்கு இதுக்கு மேல இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தோணுது, நாம நாளைக்கு வேணா வரலாம் சார், அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இருக்காங்க ப்ளீஸ் என்று சொல்ல, சரி நானும் அதை தான் யோசிக்கிறேன் என்று சொல்லி இருவரும் எழும்ப அழுகும் குரல் கேட்டு மேனேஜர் வெளியே வர, என்னாச்சு, என்ன ப்ராப்ளமா சார்? நோ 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 என்றபடியே இரண்டு போலீஸும் எழும்ப அவங்க ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க போல. கூடவே ஒர்க் பண்ணவங்க நேத்து கிளம்பி போகும்போது சொல்லிட்டு வேற கிளம்பி போயிருக்காங்க. இப்போ இல்லைன்னா யாரா இருந்தாலும் அப்படித்தானே இருக்கும் சார். எனிவே நாளைக்கு வரோம் சார், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண சொல்லுங்க போதும், இப்போ நாங்க கிளம்புறோம் பார்க்கலாம் என்று மேனேஜரிடம் சொல்லிவிட்டு இருவரும் கிளம்ப, கண்ணீரால் நிறைந்த கண்களுடனே அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று நிமிர்ந்து பார்த்தபடியே இருக்க, ஆறரை மணி அளவில் பிரணவ் தன்னுடைய காரை மடிப்பாக்கம் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் அருகில் இருக்கும் ஒரு ஹோட்டலின் வாசலில் நிறுத்தினான். திரும்பி பார்த்தான். திவ்யஸ்ரீ சற்றே நன்றாக தூங்கி போய் இருந்தாள். ஒரு நிமிடம் அவன் அவளை எப்படி எழுப்புவது என்று யோசித்தபடியே அவளை பார்க்க திடுக்கிட்டவளாய் சாரி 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 பிரணவ் என்று சொல்லியபடியே நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தன் தலைமுடியை கைகளால் கோதி விட்டு சரி செய்து கொண்டு அவனை பார்த்தாள். டைம் என்ன என்றாள். ஆறரை. ஓ, ஆறரை ஆயிடுச்சா? ஓகே, எந்த ஹோட்டல்? பர்ஃபெக்ட் ஸ்டே ஓகேவா? ஆ ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கணுமா என்றான். உங்களுக்கு பிரச்சனை இல்லையா என்று கேட்டாள். எனக்கு என்னங்க பிரச்சனை ஆயிட போகுது சொல்லுங்க. இல்லை என்று இழுத்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க திவ்யஸ்ரீ, வாங்க இறங்குங்க என்றான் பிரணவ். ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு. அட இறங்குங்க என்று சொல்ல லேசாக புன்னகைத்தபடியே தன் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு இறங்கினாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.